ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ இத்தனை நாட்களாக காத்திருந்தாய். காத்திருந்தது போதும் தங்கமே. இனி நீ எதை அடைய விரும்புகின்றாயோ அதை நிச்சயமாக அடையப் போகின்றாய். இதை முழுமையாக கேட்டுவிட்டு பொறுமையாக இரு தங்கமே. காத்திருந்து காத்திருந்து என் வாழ்க்கையே முடிந்து விட்டன அப்பா. இன்னும் எத்தனை நாட்கள் நான் காத்திருக்க வேண்டும்? நீங்கள் என்னதான் சொல்ல வரீர்கள் என்று என்னை பார்த்து வினவி என் மீது கோபமாக இந்த கேள்வியை கேட்டாய். இப்பொழுது சொல்கின்றேன், உன்னுடைய காத்திருப்புக்கான பலன் கிடைக்கப் போகின்றது, நிச்சயம் கிடைக்கப் போகின்றது. உனக்கான நேரமும் காலமும் பொருந்தி வந்துவிட்டது தங்கமே. இனி நீ என்ன நினைக்கின்றாயோ அது அப்படியே நடக்கப் போகின்றது. ஏன் என் மீது உனக்கு இவ்வளவு கோபம்? உன் உடம்பில் ஏற்பட்ட காயத்திற்கு வலியால் துடிக்கின்றாய். ஆனால் எனக்கு அதைவிட உன் மன வலித்தான் பெரிதாக தெரிகின்றது. அதனால் நான் சரி செய்ய அதிக கவனம் கொண்டுள்ளேன். உடம்பில் ஏற்பட்ட காயத்தை விட உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது மலை போன்றதாய் இருக்கின்றது. மற்றவர்களது வார்த்தைகள் உன் மனதில் வடுவாய் தேங்கி நிற்கின்றது. அதைத்தான் சரி செய்கின்றேன். அந்த வழி எப்படி இருக்கும் என்று தெரிந்தும் நீ மற்றவர்களை வார்த்தைகளால் புண்படுத்தலாமா? அவர்களுக்கும் அது காயம்தானே. ஒருவனுக்கு உண்மையான எதிரி வெளியே இருப்பவர்கள் அல்ல, அவனுடைய மனமே. பல்வேறு விதமாக யோசிக்கக்கூடிய முதல் எதிரி. ஒரு நிகழ்வு நடந்தால் அதை மிக பெரியதாக சித்தரிப்பதும் உன் மனம்தான், மிக சிறியதாக சித்தரிப்பதும் உன் மனம்தான். எனவே அதனை கடந்து எங்கேயும் செல்ல முடியாது. உன் மனம்தான் உன் பகைவன் கூட எண்ணாத எண்ணங்களை மனம் எண்ணமிடும். உன் மனம் என்பது அது அப்படி நடந்து விடுமோ, இது இப்படி நடந்து விடுமோ என்ற ஒரு கற்பனை பயத்தை உணர வைத்துவிடும். நீ நல்லது நினைத்தாலும் அது உனக்கே வேறு மூலமாக சித்தரிப்பது உன் மனம்தான். ஒரு நிமிடம் பொறுமையாக அதனை கடக்க செய்து அந்த எண்ணத்தை துடைத்து எறி. இப்படி செய்தால் உன் மனம் என்பது உனக்கு பலவீனமாக இல்லாதது போல் தோன்றும். தோள் கொடுக்கும் தோழனாகவும் இருக்கும். உன் மனம் நல்லது கெட்டது என எல்லாம் நிறைந்தவைதான். உன்னுடைய நல்லதை பிறருக்கு நல்லதாக மாற்று. கெட்டதை வென்று அதை உனக்கான நியாயத்தை உணர்த்தும் நியாயமான பாதையாய் மாற்று. இதற்கான அர்த்தம் என்ன என்பதை கூறுகின்றேன் கேள். தீயில் கையை நீட்டினால் சுடும் என்பதை அறிந்து நான் கையை தருவேன் விடுவேன் என்று நீ சொன்னால் அதற்கான பலனை நீ கடந்தாகத்தான் வேண்டும்.
ஒருவனுக்கு நல்லது கெட்டது என இரண்டுமே தோன்றும். ஆனால் கெட்டதை நீ எவ்வாறு நல்லதாகவே மாற்றிக்கொள்கிறாய் என்பதில்தான் உன் உண்மையான முன்னேற்றம் அடங்கியுள்ளது. கெட்டதை நினைப்பது என்னுடைய குணம் அல்ல, அது அறநெறி அல்ல. என் அப்பா முருகன் எனக்கு அப்படி புகட்டவில்லை என்று நீ நினைத்தால் உன்னிடம் தோன்றும் எல்லாமே நல்லதாகவே மாறும். உன் அப்பாவின் பிள்ளையாகிவிட்டாய். நீ உன்னில் இருக்கும் அனைத்துமே அறநெறிக்கு உட்பட்டதாக நீதி பாதையிலும் உலக நீதியில் வாழ வைப்பேன். உன்னிடம் மிக பிடிக்காத நபர் ஒருவனை நீ உணர்ந்து இருப்பாய். அதை நெறிமுறைப்படுத்தி எது நல்லது என்பதை உன் அறிவு அத்தனை உணர வேண்டும் என்பதற்காகவே சில நிகழ்வுகளை நான் உனக்கு நிகழ்த்தி வைத்தேன். கலங்காதே, அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். உன் வாழ்க்கையும் நான் குறித்தபடியே நல்ல விஷயங்களாக நடக்கும். நீ தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் பயணம் செய்து கொண்டே இரு. உன்னுடைய காத்திருப்பு ஒரு நாளும் வீண் போகாது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.